ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா ஒரு பிக்காளி பையன் உனக்கு ஒன்று வாங்கின்னு வந்து தரேன் வாங்கின்னு வந்து தரேன்னு சொல்லி, நான் என்ன நினச்சிட்டேன், ஏதோ வாங்கிட்டு வந்து தராங்க நம்மளுக்கு இன்றைக்கி லவ்வர்ஸ் டே இருக்கவே வந்து சரி ஏதோ நம்மக்கிட்ட லவ் சொல்ல போகிறாங்க, ஸோ நம்மளுக்கு ட்ரெஸ்லாம் வாங்கி தர போகிறாங்க, ஏதோ ஒரு செயின் வாங்கி தர போகிறாங்கன்னு நினச்சா இந்த பழம் வாங்கிட்டு வந்து கீழே கொடுத்துட்டு போகிறான். பைத்தியக்காரன் பைத்தியக்காரன், சி கருமம். இப்படி நம்பி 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 இன்னைக்கு ஏமாறுறான் பாருன்னு. ம். எனக்கு பிடிச்சவன் எவனும் லவ்வும் சொல்ல மாட்டேன்றான். கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நல்லா பழம் கொடுத்துட்டு போகிறான். அதுதான் பண்ணுறானுங்க. ஐயையோ, இவனுங்கெல்லாம் போயிட்டு என்னத்த சொல்கிறது. C C C C C. எப்பயுமே எனக்கு எதுவுமே செட் ஆக மாட்டேன்து. அது என்னமோ தெரியல போங்க. கருமம். நீங்கள் நல்லா ஜாலியாக கொண்டாடுறீங்க, என்ன பண்ணுறது?